ஐயா, இப்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த பஞ்சம நிலங்களை மீட்கிறதற்காக சட்ட ரீதியாக நீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டிருக்கீங்க. அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க பல வருஷமாக. அதை பற்றின ஒரு தெளிவாக ஒரு ஒரு ஆர்டராக எனக்கு சொல்லுங்கள், மக்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டோம், அது என்ன நடந்துச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பஞ்சம் டிசி தம் தமிழ்நாட்டில் இருக்கிற டிசி கண்டிஷன் லேண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஏக்கர் இருக்குது.
சவுண்டாக பேசுங்க. ம்
பதினாலு விதமான நிலங்கள் அது. அதை நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலுலேருந்து ஜான் தாமஸ் ஏழுமலை சத்து பிற்பாடு இந்த போராட்டம் வந்து விரிவாக வளர்ச்சி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம் ம்
பஞ்சமி நிலம் பஞ்சமி நிலம் ஏதோ வெள்ளைக்காரன் கொடுத்ததுன்னு அப்படின்னு பேசியிருந்தாங்க.
ம்
நாகர்சேனை மட்டும்தான் இந்த பதினாலு விதமான நிலங்கள் கண்டிஷனை கண்டுபிடிச்சி ஹைகோர்ட்டில் வந்து கடந்த பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வழக்கு போட்டுச்சு.
ம் ம்
அந்த வழக்கு போட்டதில் என்ன என்னன்னா, வழக்கு நிலத்தங்களை எடுத்து மட்டும் மக்களாண்ட ஒப்படைக்கிறது மட்டும் இல்லை, இந்த வழக்கு நிலங்களை எடுத்து கொடுக்க சொல்லி நிறைய நீதிமன்றங்கள் வழக்கு போட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்
நூறு சதவீதம் இந்த மக்களுக்கு சாதகமாக.
ம்
இந்த அரசு கண்டுக்கவே இல்லை.
ம்
எல்லா சுப்ரீம் கோர்ட்டு, உயர் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்களுடைய ஆணைகளை, நில கு கொடுன்ற ஆணைகளை எடுத்து ஹைகோர்ட்டில் போட்டு கேட்டு முதல் பெஞ்சில் பேசி, நானே அதுக்கு வழக்கறிஞராக நின்று அதை பேசி ஒரு சென்ட்ரலைஸ் கமிட்டி போடணும் சீஃப் செக்ரட்டரி தலைமையில்.
ம் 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 ம்
அப்போ தான் வந்து, ஏன்னா எல்லா அரசுகளும் வந்து நில மீட்பு கமிட்டி போட்டு போட்டு கலைச்சிட்டு போயிட்டாங்க, கமிஷன் போட்டு போட்டு கலைச்சிட்டு போயிட்டாங்க.
ம்
கோர்ட்டே ஒரு கமிஷனை போடுங்க, ஒரு கமிட்டியை போடுங்க அப்படின்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி தலைமையிலும் ரெவன்யூ செக்ரட்டரி மெம்பராகவும் ஆதிராவிட செக்ரட்டரி மெம்பராகவும் போட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணு. அந்த கமிட்டி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஃபார்ம் ஆகிடுச்சு.
ம் ம்
கோர்ட் ஆணை என்னென்னா, ஆறு வாரத்துக்குள்ளே மேற்கண்ட நிலங்களை ஆய்வு செய்து, எல்லா மாவட்டத்திலும் ஆய்வு செய்து அந்த மக்களுக்கு நிலம் எடுத்து கொடுத்து அந்த நிலங்களை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர்.
சரி.
ஆறு வாரம், அதிகபட்சம் ஆறு வாரத்தில். இந்த அரசு வந்து இது கண்டுக்க வந்து தொடர்ந்து இது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதை தொடர்ந்து நான் போராட்டத்துக்கு இப்போ எஸ்சிஎஸ் கமிஷனில் போட்டு இப்போ ரெண்டாயிரம் ஜூலை ஜூலை பதினஞ்சாம் தேதி ரெண்டு லட்சம் ஏக்கரை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ கருணாநிதி செத்துட்டார். இந்த இந்த பிரச்சனைகள் அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்குது. வருகின்ற பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கடைசி மீட்டிங் கூடுறோம்.
ம் பதிமூணு
பதிமூணு பதினொன்று பதினொன்று நவம்பர் கடைசி மீட்டிங் கூடுறோம்.
நவம்பர். ஆ
அதை நானும் கலந்துக்கிறேன். அரசு எனக்கு வந்து ஆணை கொடுத்துருக்காங்க, கடிதம் கொடுத்துருக்காங்க, நீங்களும் இதை கலந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா நான் டெல்லியில் இருந்து இந்த விஷயத்தை எஸ்சிஎஸ் கமிஷனில் பேசும்போது எஸ்சிஎஸ் க கமிஷன் தலைவர் பேசி அவங்களுடைய முன்னிலையில் போது அந்த நிலப்புரிதல் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால என்னையே பேச சொல்லியிருக்காங்க. உங்கள் கையில் என்னென்ன விஷயம் இருக்குது, எல்லா என்ன என்னென்ன ஆணைகள் இருக்குது, உங்கள் கையில் என்ன எவிடன்ஸ் இருக்குது, எல்லாம் கூப்பிட்டு நீங்களே பேசி இது கடைசியாக ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எனக்கும் கடிதம் அனு அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
இனிமேல் வந்து இங்கே நிலம் வாங்குறவங்களாம் வந்து பார்த்து வாங்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி புரிதல் இல்லை, ரியல் எஸ்டேட் புரிதல் இல்லை.
ம்
ஒருத்தர் என்ன பண்ணார், ஊரில் வர்றது இப்போ சிறுநாள் மதுராந்தகம் பக்கத்தில் சிறுநல்லூர், முதுகரை, ஒரத்தூர், அகிலி போன்ற இடத்துக்குலாம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுத்த நிலமெல்லாம் அப்படியே வைலேஷன் பண்ணி அவங்களே வாங்கி அவர் மறைச்சின்னு போயிட்டார். அப்போ நாங்கள் கோர்ட்டில் போட்டு எடுத்துட்டோன்னே இப்போ அவங்க வம்பு ஒன்றுமே பண்ண முடியாது போயிடுச்சாங்க. கிட்டத்தட்ட இன்னும் இரநூத்தி எழுபது ஏக்கர் நாங்கள் முதல் நிலம் எடுத்தது மதுராந்தகம் வட்டத்தில் தான், இந்த நாலு ஊர்லேயும் இரநூத்தி எழுபது ஏக்கர் இப்போ கேள்விக்குறியாக நிற்குது.
ம் ம் ம்
எதுக்கு நீங்கள்லாம் வாங்கி அது மாதிரி? ஏன்னா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் ஓடி அலைக்கடல் ஓடி பணம் சம்பாதிக்கிறாங்க. அதை எடுத்துன்னு வந்து பணம் வாங்குறது நல்ல நிலமாக வாங்குறது நல்லது. ஏன்னா டிசி கண்டிஷன் முன்ன மாதிரி இல்லை, எல்லா மக்களும் விழிச்சிட்டாங்க, எல்லா கோர்ட்டும் விழிச்சிக்கிச்சு, எல்லா மக்களும் இப்போ விழிப்பாக இருக்கிறாங்க. நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாம் உங்களை வந்து வலை விரிப்பாங்க தான், நீங்கள் விழுந்துடாதீங்க பொதுமக்கள்.
ஆ சரி, அது ரைட்டுங்கய்யா. இப்போ நம்ம நீதிமன்ற நடவடிக்கையில் இப்போ இறுதியாக அழைச்சிருக்காங்க இல்லையா, உங்களை கூப்பிட்ருக்காங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் பேசி இப்போ வந்து ரெஸ்டோரேஷன் நிலத்தை மீட்கிறதுக்கு.
எஸ், நிலங்களை மீட்டு, ஏன்னா அந்த கமிட்டி பேர் பஞ்சம நில ரெஸ்டோரண்ட் ரெஸ்டோர் சென்ட்ரலைஸ் கமிட்டி, பஞ்சம நில மீட்பு மத்திய குழு தான் அமைச்சிருக்காங்க இந்த கமிட்டி பேர்.
ஆ ஆ சரி. இப்போ இவங்க ஏற்கனவே பஞ்சம நிலத்தை தெரியாமல் வாங்கிட்டவங்ககிட்ட இருந்து மீட்டுருமா?
கண்டிப்பாக, ஏன்னா சட்டம் இருக்குதுல்ல, அவங்க வைலேஷன் தான்.
ஆ
அவங்களே எத்தனையோ தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் தெரிஞ்சு தான் நிலத்தை வாங்குறீங்க.
ம்
தெரிஞ்சு சந்துரு ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம், உயர் நீதிமன்ற நீதியரசர் மணிக்குமார் ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் தெரிஞ்சு தான் வாங்குறீங்க, அந்த மக்களை ஏமாத்துறது தான் வாங்குறீங்க, எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்லுது.
ம் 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 ம்
இவங்க தெரியாத வாங்கலை, தெரிஞ்சே வாங்குறாங்க. அதான் இப்போ தப்பு. இப்போ கோர்ட் என்ன நிற்கிறாங்கன்னா, இவ்வளோ சொல்லி இவ்வளோ போராட்டத்தெலாம் பார்த்து தெரியாத மக்கள் எங்கே இருக்காங்க? இங்கே எல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இப்போ தெரியல.
ம்
அப்போ வேணும்னே தான் இதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, வாங்குறாங்க. இந்த மக்களை வந்து ஏமாற்றணுன்ற குறிக்கோளோட தான் ஏமாற்றணும்னா இந்த கவர்மெண்ட் நிலைப்பாடு.
ம் இல்லையா, மக்கள் வேணும்னு வாங்கலை.
இப்போ
ஐயோ, ஆ அது எங்கள் எங்களை போல் தொழில் செய்கிறவங்க பண்ணுறாங்களான்னு சொல்லலாமே தவிர போ
ரியல் எஸ்டேட் வச்சுங்க ஏமாத்தணும்னு சொல்கிறீங்களா? ஆமாம் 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 கரெக்டு. இப்போ மோஸ்ட்லி நீ அதிகபட்சமாக நீங்கள் தான் அந்த நிலத்தை விற்கிறீங்க, ரியல் எஸ்டேட்டால் தான் அந்த நிலத்தை விற்கிறாங்க, வேற யாரும் தனி நபராண்டா வாங்கலை.
ம் இல்லையா, அப்படி ரியல் எஸ்டேட் ரெவன்யூ பட்டா வந்துருச்சுன்னா ரெவன்யூ பட்டால அது பொது பொது பொதுப்பட்டியலில் கொண்டு வந்துடுறாங்கல்ல.
ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு எண்பத்தி ஆறுக்கு பிற்பாடு ஆஃப்டர் யூடிஆரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல வெள்ளைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு ஆ பதிவு பார்த்தீங்கன்னா ஜி இருக்கும், ஐ இருக்கும். ஜின்னா அரசு, இனாம்னு இருக்கும், ஒரு பேர் இருக்கும். அது எவ்வளோ எவ்வளோ எக்ஷன் கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன இனாம்னு சொல்லியிருப்பாங்க. வெட்டியா மானியமா, தலாரி மானியமா, கோவில் மானியமா, இல்லை எலும்பட்டி மானியமா, துர்க்கியர் மானியமா, அது பேர் இருக்கும். எண்பத்தி ஆறுக்கு பிற்பாடு என்ன பண்ணாங்கன்னா, அந்த அரசுகள் வந்து இனாமை மட்டும் எடுத்துட்டாங்க.
ம்
அந்த ஐடிடி எடுத்து வந்து பொது நிலமாக வந்து இவங்க எல்லாமே ரீச் பண்ணுறாங்க.
அதுதான் ஏன் பொது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பொது நிலமாக கொண்டு வந்துட்டாங்க.
அவங்க கொண்டு வரல,
ரெக்கார்டு பட்டா பொது நிலம்னு சொல்லுது. ரியல் எஸ்டேட்காரன் என்ன செய்வான்?
பட்டா வந்து பொது நிலமாக சொல்ல, இவங்க செய்த தப்பு. இந்த இந்த நிலத்தை வந்து அரசு அரசு செய் அரசு செய்த தப்பு இது.
அது ஐயா யூடிஆர் இப்போ இருக்கிற எண்பத்தாறு ஆஃபர் அது அதுதான் ஏன் சொல்கிறேன்.
அப்படின்னா அந்த ஃபிஃப்டீன் பார் ஃபார்ட்டி ஒன்னை எடுத்துட்டு இருக்கணும்.
ஆ
ஃபிஃப்டீன் பார் ஃபார்ட்டி ஒன் நீ ஒன்று வச்சுக்கின்னு நீ அந்த ஐடியை மட்டும் இனாமை மட்டும் எடுத்துட்டா, இனாமன்ற ரெண்டு எழுத்து எடுத்துட்டா அப்போ அது எனக்கு இனாம் இனாம் நிலம் இல்லாத ஆகிடுமா?
ம்
ஏன் அந்த ஐடி எடுக்கிறாங்கன்னா, இந்த நிலத்தை வந்து மாற்றி மாற்றி அடிச்சுன்னு போக தான் இதில் பண்ணாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் பண்ணாங்க. இப்போ அரசுன்றது அரசு இல்லையா? அரசு எந்திரத்தை பயன்படுத்துகிற இன்னும் ஒரு மக்கள் தானே. இந்த நான் எப்படி சொல்ல வர்றது, நீங்கள் எப்போ வர அதிகாரம் என்னைக்கு வந்து இப்போ படித்து இப்படி கேள்வி கேட்குறதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தானே அது நிற்கப்படும்.
ஆமாம், அதிகார பரம்பில் உள்ள மக்கள். இனியும் நான் என்ன சொல்றேன், இப்போ வைலேஷன் ஆகிப்போச்சு இருபது லட்சம் ஏக்கரு. இப்போ வந்து எல்லா சட்டத்துக்கும் நிலம் எடுக்க போகிறாங்க. இனிமேல் அதை வாங்கிட்டு ஏன் மறுபடியும் மாட்டிக்கணும்னு தான் என்னுடைய அதான்
சரி, இல்லை அந்த நோக்கத்துக்கு தான் இப்போ நான் வந்து என்னோடய வாடிக்கையாளர்களுக்கோ அல்லது எனக்கு தெரிஞ்சவங்களுக்கோ வந்து இதை பற்றின ஒரு ஒரு ஆழமான புரிதலுக்காக நம்ம பதிவு போட்டோம்.
கண்டிப்பாக சொல்லணும். இன்னும் இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து எல்லா அதுக்கு முன்னே இருக்கிற எல்லா இயக்கங்களும் புரிதல் இயக்கம் எல்லாம் சண்டை போட்டுருந்தாங்க, எனக்கு நிலங்கள் வேணும்னு.
ஆ ஆ
ஆனால் இந்த கமிட்டி போட்டிருக்கும்போது நிறைய பேர் போராடல, ஏன்னா சைலண்ட் ஆகிட்டாங்க.
ம் ம்
சைலண்ட் ஆகிட்ட உடனே மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, மக்களுக்கு வந்து இந்த நிலம்னு எல்லாருக்கும் புரிதல் உண்டாயிடுச்சு.
சரி.
இது மாதிரி இந்த நிலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிதல் உண்டாயிடுச்சு. அரசும் அது எடுக்கிற கண்டிஷனில், ஏன்னா அவங்க சட்டம் தள்ளிக்கினே போகுதுங்களா, ரொம்ப தள்ளுது, ரொம்ப நெருக்கிறோம். நாங்கள் நாகர்சேனை தொடர்ந்து பெட்ஷன் போட்டு அவங்கள ஹைகோர்ட்டில் தொடர்ந்து கண்டெம்ட் பெட்ஷன் போடுறோம், ஸ்பீடாக பெட்ஷன் போட்டோம், மானிட்டரிங் பண்ணன்னு போனோம், தனி நீதிபதி பண்ணோம், எஸ்எஸ் கமிட்டி டெல்லியில் கொடுக்கணும்.
ம்
அவங்கள ரொம்ப இருக்குன்றதுனால இப்போ கடைசி கட்டத்தில் வந்தாங்க.
ம்
இப்போ கடைசி கட்ட நிலமெல்லாம் என்ன ஆக போகுதுன்னா, நான் சொன்ன பதினாலு விதமான நிலமும்
ம்
D C condition land protection act ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாக கொண்டு வர போகிறோம். ஏன்னா எழுபத்தி எட்டுலேயே கர்நாடகாவில் கொண்டு வந்துட்டாங்க, ஆந்திராவில் கொண்டு வந்துட்டாங்க, மகாராஷ்டிராவில் கொண்டு வந்துட்டாங்க, மத்திய பிரதேசத்தில் இருக்கிற எல்லா British condition land protection act with என்ன தமிழ்நாடு தவிர, தமிழ்நாடு கேரளா தவிர.
ம் ம் ம்
இப்போ அந்த சட்டத்துக்குள்ள ஒருத்தன் நாங்கள் உட்காந்து பேசியாச்சு, பேசி மினிட்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் சட்டத்துக்கு வந்துட போகுது. அப்போது இனிமேல் வைலேஷன் வந்து கலெக்டரோ ஆர்டிஓ போய் பண்ண வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஜியோ போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வைலேஷன் ஆகிடும். வச்சுங்கிறவங்க வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்குள்ளே உள்ளே வந்துடுவாங்க.
சரி, நல்லா புரிஞ்சிச்சு. அதாவது இந்த சட்டம் இனி நிறைவேற்றுற வேலை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க.
எஸ், அது மினிட்லேயே வந்துடுச்சு. இப்போ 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 நாங்கள் பேசுகிற பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசுகிற மினிட்லேயே இருக்குது.
ம் சரி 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 சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதாவது மக்களுக்கு பார்க்குற யூடியூப் சேனல் பார்க்குற மக்களுக்கு நிலம் வாங்கணும், நிலம்னு தெரிஞ்சவர்களுக்கு பஞ்சம நிலம்னா என்ன, அதில் நாம் வாங்கணுமா வாங்கக்கூடாதான்னு பாருங்கள். பெரும்பாலும் விழிப்புணர்வு இல்லாமல் தான் வாங்கிடுறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கும். இன்னும் வந்து ஐயா நிறைய உத்தரவு அரசுக்கிட்ட இருந்து நிறைய சட்டம்லாம் மாறும் பொழுது இன்னும் அடுத்த பத்தாண்டுகளில் வந்து இது இன்னும் அதிகமாக வந்து போராட்டங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நிலம்னா எல்லாருமே வாயை பழக்கிற காலம் வந்துருச்சு. இனி ஒரு சென்ட் இடத்த கூட விடக்கூடாது அப்படி முதல்லலாம் நிலத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்தாங்களான்னு தெரியாது. வரி கட்டாமையே நிறைய நாளெல்லாம் இருந்து அரசுக்கிட்ட கொடுத்ததெல்லாம் திருத்தணி பக்கம்லாம் நான் பார்த்தேன். அதனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. பத்து வரி போட்டெல்லாம் கட்டி நிலத்தை விடுறதா இல்லை. அதனால் வந்து இனி வந்து நிலம் வாங்குறவங்க டிசி கண்டிஷனில் இருக்கா, அது ஒரு செக்லிஸ்ட் போட்டே வாங்க. அதில் டிக் போடும்போது பத்திரம் இருக்கா, உயில் இருக்கான்லாம் பார்க்கும்போது அது டிசி கண்டிஷனா அப்படின்றது செக் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அவாய்ட் பண்ணி வாங்க. சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.